இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இங்க ஒருத்தர் மிலிட்டரியில இருந்து லீவுக்கு ஊருக்கு வர்றாரு. வந்த உடனே அண்ணன் கிட்ட ஆசீர்வாதம் எல்லாம் வாங்குகிறாரு. உடனே அண்ணன் அவர்கிட்ட உன்னோட பொண்டாட்டி உள்ளார இருக்காள், போய் பாருன்னு சொல்றாரு. அதுக்கு இந்த ராணுவ வீரர் என்னோட பொண்டாட்டிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள போறாரு. உடனே இந்த ராணுவ வீரரோட அண்ணனும் சரிடா என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு, நீ உள்ளார போன்னு சொல்லிட்டு தன்னோட தம்பி மனைவி கிட்ட போய் ரூமுக்கு சீக்கிரமா ஒரு டீ எடுத்துட்டு வாமா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றாரு. உடனே இந்த பொண்ணு என்ன சர்ப்ரைஸா இருக்கும்னு ஆர்வத்தோட டக்கு டக்குன்னு ஓடி போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து இவர்கிட்ட கொடுக்கறா. உடனே இவரு கதவுக்கு பின்னாடி நிக்கிற தன்னோட தம்பி கிட்ட, டேய் உன்னோட பொண்டாட்டி வரா, சீக்கிரமா சர்ப்ரைஸ் பண்ணுன்னு சைகை காட்டுறாரு. ஆனா அந்த ராணுவ வீரர் கதவுக்கு பின்னாடி நின்னுகிட்டு வெளியே வரவே இல்லை. அந்த பொண்ணு போனதுக்கு அப்புறம் இவர் என்னடா உன்னோட பொண்டாட்டி வந்துட்டு போயிட்டா, நீ சர்ப்ரைஸ் பண்ணாம இருக்கன்னு சொல்லிட்டு, சரி உன்னோட பொண்டாட்டி கிச்சனுக்கு தான் போறா, அங்க போய் சர்ப்ரைஸ் பண்ணுன்னு சொல்றாரு. அந்த பொண்ணு கண்டுபிடிச்சிடுறாள் தன்னோட புருஷன் தான் வீட்டுக்கு வந்து இருக்காரு, அத மாமா சர்ப்ரைஸ்ன்னு சொன்னாருன்னு தெரிஞ்சுக்கிறார். இவரு கிச்சனுக்கு போயிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு கால் வருது. பக்கத்து நாட்டுல போர் ஆரம்பிச்சிருச்சு, சீக்கிரமா கிளம்பி வாங்கன்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே இவரு ஷாக் ஆகிட்டாரு. உடனே அவங்க அண்ணன் வந்து ஏண்டா கிச்சனுக்கு போகாம இங்க நிக்கிறேன்னு கேக்குறாரு. அதுக்கு அவரு சொல்றாரு, பக்கத்து நாட்டுல போர் ஆரம்பிச்சிருச்சு, நான் உடனடியா போகணும், நான் வந்ததை என்னோட பொண்டாட்டி கிட்ட சொல்லாதீங்க, நான் வரலன்னே அவள் நினைச்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாரு. உடனே இந்த பொண்ணு வந்து தன்னோட புருஷன் நாட்டை காப்பாற்றுவதற்காக போகட்டும்னு சொல்லிட்டு இவளும் அமைதியாவே இருந்துட்டா. அஞ்சு நாள் கழிச்சு இன்னொரு ராணுவ வீரர் வந்து உங்க புருஷன் போர்ல இறந்துட்டாருன்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே அந்த பொண்ணு கதறி அழுகிறாள். நாட்டுக்காக உயிரை தியாகம் பண்றோம் ராணுவ வீரர்களை உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.